நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கொளப்பள்ளி அருகே உள்ள குறிஞ்சி நகர் பகுதியில் நேற்றிரவு குட்டிகளுடன் காட்டு யானை கூட்டம் உலா வந்துள்ளது. அப்போது கூட்டத்தில் இருந்த குட்டி யானை ஒன்று குடியிருப்பு அருகே உள்ள தேயிலை தோட்டம் பகுதிக்கு வந்தபோது முப்பது அடி ஆழம் கொண்ட திறந்தவெளி கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. இந்நிலையில் கூட்டத்தில் இருந்த காட்டு யானைகள் பிளிறியதால் உடனடியாக அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். யானை கூட்டம் தேயிலை தோட்டம் அருகே முகாமிட்டிருந்த நிலையில் வனத்துறையினர் காட்டு யானை கூட்டத்தை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டிவிட்டு கிணற்றில் விழுந்துள்ள குட்டி யானையை இரண்டு ஜேசிபி எந்திரங்களை பயன்படுத்தி கிணற்றுக்கு அருகே பள்ளம் தோண்டி யானையை மீட்கும் முயற்சியில் பல மணி நேரத்திற்கு மேலாக போராடி குட்டி யானையை பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட குட்டி யானையை பத்திரமாக தாய் யானையுடன் சேர்த்தனர் வனத்துறையினர். இதன் கழுகு பார்வை காட்சியை வனத்துறையினர் தற்போது வெளியிட்டுள்ளனர்.
ஓ சூப்பர். ஆ ஆ இனி அவ்வளோதான். ஆ ஆ அட அட ஆ ஆ
ஆ, போ, கொஞ்சம் தான் இருக்கேன்.
கயிறு என்ன செய்ய இப்போ?
கட்டியிருக்காங்க காலில். ஆ ஆ இப்போ கயிறை கட்ட அவுக்கணும்ல.
ஆ திரும்பி திரும்பிடுச்சு.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.